பருக் ஆஷம். ஆத்ம நன்றி பலிகள். மகத்துவத்தின் துதிகள். ஆண்டவரே, நீர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஜயீன் பாகம் ஏழு, துதிகள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய.
இறைவா உமக்கு நன்றி.
யெகோவா ரூம் வே நச யாதா.
உன்னதரும் மகத்துவமுள்ள தேவனே உமக்கு நன்றி.
யெகோவா எலோஹிம் ஆ கதோல் யாதா.
மகத்துவமுள்ள யெகோவா தேவனே உமக்கு நன்றி.
எல் ஓலம் யாதா.
எல்லா காலத்துக்கும் தேவனானவரே உமக்கு நன்றி.
எத் திகாந்தி யாதா.
எங்களை நிலைநிறுத்தும் தேவனே உமக்கு நன்றி.
யெகோவா ஆ நிரே யாதா.
எங்களுக்கு தரிசனமாகும் தேவனே உமக்கு நன்றி.
யெகோவா எஸ்ரேனு யாதா.
எங்களை உருவாக்கும் தேவனே உமக்கு நன்றி.
யெகோவா யாஹத்சா யாதா.
எங்களை அழைத்து வந்த தேவனே உமக்கு நன்றி.
எல் ஆ கெஹிலா யாதா.
எங்களை மீட்டுக்கொண்டு தேவனே உமக்கு நன்றி.
பருக் ஆஷம். ஆத்தும நன்றி பலிகள். தேவனே, உம்முடைய திருப்பெயரை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படியே என்னை நோக்கி பார்த்து எனக்கு இரங்கும். என்னிடம் தயவாயிரும், எனக்கு தகுந்தவையான காரியங்களை செய்யும். போற்றுதலுக்குரிய புனிதமான ஆண்டவரது திருப்பெயர் மகிமைப்படுவதாக. ஆமென்.
உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.